சமூகத்தில் இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் சோ நம்ம என்ன செய்யறோம்னா அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க புகார் அழிச்சிருக்காங்க நாம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த பேர் சொல்லணுமான்னு தெரியல வேண்டாம் பேர் சொல்ல வேண்டாம் இப்போ அப்ப அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளே சொல்ல வேண்டாம் வணக்கம் இந்த வந்து உருவாக்கப்பட்டது அதுக்கப்புறம் தீர்த்தும் வச்சிருக்கோம் அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையும் அதுதான் அனானி யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே அது வந்து மீடியாக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்க இந்த புகார்கள் எல்லாமே நாங்க சரி பண்ணிட்டு இருக்கோம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க ஆனா இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய பூவாகாரிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும் தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றத நாங்க வந்து தீர்மானிச்சிருக்கோம் இதுல நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது எல்லாம் இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்பரேட் இதாக இருக்கட்டும் எந்த தொழிற்சங்க தொழிற்சாலையில் இருக்கட்டும் அதில் வந்து கமிட செக்ஷுவல் அட்ராசிட்டிஸ் அப்படின்றது தான் அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசித்தது நாங்கள் மட்டும் கிடையாது வழக்கறிஞர்கள் சுகாதாரங்கள் அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்புறம் கவுன்சிலர்ஸ் அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா என்ஜிஓஸ் சார்ந்தவங்க இவங்க எல்லாரும் தான் இந்த கமிட்டியில இருக்கும் அப்ப எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கோம் இது வந்து இந்த நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும் மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும் உடனடியாக நீங்க வந்து இந்த தெரிவிச்சு இல்லைனா அதை எடுத்துக்கிட்டு வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம் மூலமாக கூட உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்தில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும் அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியா புகார் அளிக்கலாம் டைரியலாம் இருங்க உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்க சகிச்சுக்க வேண்டியது இல்லை இதன் மூலமாக நான் சொல்றேன் அதுக்கப்புறம் இந்த ஆக்ஷன் எப்படி எடுக்க போறோம் அப்படின்றது வந்து நாங்க அந்த ஒரு தீர்மானங்கள்ல நீங்க உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல்ல வந்து எங்க சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்ப நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும் அதுக்கப்புறம் அதை விசாரிச்சிட்டு அது உண்மை என்பத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில நடிக்க வைக்க கூடாது அப்படின்றத நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போறோம் கேட்டுக்க போறோம் ஆனா சங்கம் அந்த பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்க இங்கே இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம் நீங்க பயப்படாம எதுக்குன்னு நீங்க பயப்பட தேவையில்லை உடனடியா புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும்